வேலை எடுத்து எந்த வேலையுமே செய்ய முடியாமல் நம்ம தவிச்சுக்கிற ரிஷபராசிக்காரர் அனைவருக்குமே இனிமேல் தொடுவதெல்லாம் சுகம் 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 என்று சொல்ற மாதிரி வேலையில நல்ல ப்ராஃபிட்டட், இது வரைக்கும் கூடுதல் அனுகூலத்தை நாம் அனுபவிக்கல, வேலை ஆட்கள் இல்லை, எந்த தொழிலையும் நாம் எடுத்து செய்ய முடியலன்னா இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி பெற்றே காணப்படும் சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. இது வரைக்கும் நான் வண்டி வாகனங்கள் வாங்கலை, அதாவது கனரக வாகனங்கள் வாங்கலை, ஒரு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கேன், நான் எதுவும் பஸ் வாங்கி வச்சிருக்கேன், டிராவல்ஸ் கார் வாங்கி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் சரியான முறையில் வாகனங்கள் சரிப்பட்டு வராமல் பழுதடைஞ்சு பழுதடைஞ்சு இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் தன்னம்பிக்கை சேர்த்து கொடுக்க போறாரு. சனியோட சுக்கிரன் தொடர்பு கொள்வது என்பது நம்மளுக்கு 6ஆம் இடம். அதனால பகை சின்ன சின்ன உடல் உபாதைகளும் இந்த நேரத்தில் காணப்படும். சின்ன சின்னதாக இருக்கு, பெரிய லெவல்லாம் இல்லை. அவங்க உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக வருது சுவாமி. இது வரைக்கும் நாம தனிப்பட்ட முறையில பிஸ்னஸ் பண்ணாமல் இருந்துட்டு இருந்தா புதுசாக நம்ம அடிஷ்னலாக பார்ட்னர்ஷிப் கார் சேர்க்கணும், அதில் நாம் பெரிய வெற்றி காணணும், அவங்க நம்மளை கூப்பிடாமல் இருந்தால் புதிய பார்ட்னர்ஷிப் காரன் நம்மகிட்ட வந்து சேர போகிறாங்க சுவாமி. சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும், இது வரைக்கும் மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து சனி என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனியுடன் சேர்ந்து பலாபலனை அளிக்க போறார். அதாவது மகா சுக்கிர பெயர்ச்சி என்று கூட சொல்லலாம். சனி பகவானோட சேரக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கும் பொழுதெல்லாம் அதிகப்படியான செல்வங்களும் அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை இருவாரி வழங்க போறார். இந்த நேரத்தில் சுக்கிர பெயர்ச்சியில இது ஒரு அதிகபூர்வமாக எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு படிக்கு குறைவாக தான் இருக்கார். உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருந்தக்கூடிய காரணத்தாலையும் ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வதால பெரிய மகாவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை தரக்கூடிய அளவுக்கு செல்வங்களோ மார்க்கெட்டிங் எல்லாமே உயரக்கூடிய காலம்தான். நல்லதே நடக்கும். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி நம்மளுக்கு என்னென்ன கொடுக்க போகிறது? 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் நம்ம ராசிநாதன் தான் சுக்கிர பகவான், அது வேற விஷயம். இருந்தாலும் அவர் எங்க அமர்றாருன்னா, இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார், அதாவது மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து கும்பத்துக்கு அமரும்பொழுது, அதாவது சனி பகவானோட தொடர்பு கொள்ளும் பொழுது என்னென்ன தேவைகள் இது வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்காம போச்சோ, நம்மளுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனசம் நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல அமரப்போறார். காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம். 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்து சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுது இதுவரைக்கும் வேலை வாய்ப்புகளுக்காக நாம காத்துட்டு இருக்கோம். வேலை எடுத்து எந்த வேலையுமே செய்ய முடியாம நாம தவிச்சுக்கிற ரிஷபராசிக்காரர் அனைவருக்குமே இனிமேல் தொடுவதெல்லாம் சுகம் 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 என்று சொல்ற மாதிரி வேலையில நல்ல ப்ராஃபிட்டட், இது வரைக்கும் கூடுதல் அனுகூலத்தை நாம் அனுபவிக்கல, வேலை ஆட்கள் இல்லை, எந்த தொழிலையும் நாம் எடுத்து செய்ய முடியலன்னா இனிமேல் தொடுகின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றி பெற்றே காணப்படும் சுவாமி. பயப்படணும் அவசியமே இல்லை. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சனியோட சேரும் பொழுது நல்ல அமைப்பை தரும். அதுவும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் தரக்கூடிய யாரானா சனி பகவான் தான். இந்த 29 நாட்கள் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நாட்களாக அமையப்பெற்று வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும்.
ஐயா நான் வேலையை செய்யலைன்னா சொந்த வேலையை நாம பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இதை வாய்ப்பினை ஏற்படுத்தி புதிய பிஸ்னஸ் தொடங்குறதுக்கான காலம் வருது. ஏன்னா இவரோட சேர்ந்து டிராவல் பண்ணும் போது தான் சனி பகவான், ராகு பகவான் இவங்களெல்லாம் தொடும்பொழுது தான் சுக்கிர பகவான் நம்மளுக்கு யோகத்தை கொடுப்பாரு. நம்ம ராசிநாதன் என்னென்ன தொடுறாரு, இதான் சொல்றேன், இடம் பொருள் ஏவல் என்று சொல்றோம் இல்லை, இடம் பொருள் ஏவலுக்கேற்றார்போல் நம் கிரகங்களுடைய தன்மையும் மாறி நம்மளுக்கு பரிவர்த்தனை யோகம். பாலில் கொஞ்சோண்டு நம்மளுக்கு சர்க்கரை கலந்த தேன் மாதிரி இருக்குது இல்லையா, வெவ்வேறு பொருளை கலக்கும் போது அது மாறுது இல்லை, அதே மாதிரி தான் சுக்கிர பகவான் சனி பகவானோட தொடர்பு கொண்டு 10ஆம் இடத்துல இருக்கும் பொழுது வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக நாம கூடுதல் அனுகூலத்தை பெற போறோம். இது வரைக்கும் தவறான விஷயங்கள் எல்லாமே நடக்குது, எந்த வேலையுமே தொட்டது சரியா வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறம் தொடுகின்ற வேலைகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்க போகுது. ஏன்னா அவர் உச்சத்துக்கு ஒருபடி சுக்கிர பகவான் குறைவாக இருப்பதால் அந்த பலாபலன் முழுமை பெற்று காணப்பட போகிறது. இது வரைக்கும் சரியான முறையில் இல்லைன்னா நீங்க தொடுவதெல்லாம் வெற்றி காணும் சுவாமி. வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், தொழிலாகட்டும், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 29 நாட்கள் நல்ல ஒரு பம்பர் ப்ரைஸ் மாதிரி கிடைக்கும் சுவாமி. எப்படி சாமி இதெல்லாம் வருதுன்னா, இது வரைக்கும் நான் வண்டி வாகனங்கள் வாங்கலை, அதாவது கனரக வாகனங்கள் வாங்கலை, ஒரு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கேன், நான் எதுவும் பஸ் வாங்கி வச்சிருக்கேன், டிராவல்ஸ் கார் வாங்கி ஓட்டுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் சரியான முறையில் வாகனங்கள் சரிப்பட்டு வராமல் பழுதடைஞ்சு பழுதடைஞ்சு இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு தைரியம் தன்னம்பிக்கை சேர்த்து கொடுக்க போறாரு. அந்த லோன் விஷயங்களாகட்டும், நாம் இது வரைக்கும் பணத்துக்காக நாம் செத்துட்டு இருந்தா அந்த பணம் தேவைகள்லாம் இப்போ பூர்த்தி செய்ய போகுது. இது வரைக்கும் நாம் அது வரைக்கும் சரியான முறையில் இல்லைன்னா இந்த தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்க போதையா, பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியம் தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த 29 நாட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகம்தான் கொடுக்க போகுது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த பெட்ரோலிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், இல்லை பெட்ரோலிய நிறுவனத்தையே வச்சு நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானால் யோகம் பெறக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது. இப்பொழுது இந்த 28 29 நாட்கள் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய நாட்களாகும், செல்வங்கள் தரக்கூடிய நாட்களாகவும் தொடர்ச்சியாக வந்தவனமே இருக்கும். அதுவும் இல்லாமல் பயன்பாட்டு முறை என்று சொல்ற மாதிரி நம்ம தந்தையார் ஸ்தானமோ தாயாரோ உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. இந்த நேரத்தில் சனியோட சுக்கிரன் தொடர்பு கொள்வது என்பது நம்மளுக்கு 6ஆம் இடம். அதனால பகை சின்ன சின்ன உடல் உபாதைகளும் இந்த நேரத்தில் காணப்படும். சின்ன சின்னதாக இருக்கு, பெரிய லெவல்லாம் இல்லை. அவங்க உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாக வருது சுவாமி. இது வரைக்கும் நாம தனிப்பட்ட முறையில பிஸ்னஸ் பண்ணாமல் இருந்துட்டு இருந்தா புதுசாக நம்ம அடிஷ்னலாக பார்ட்னர்ஷிப் கார் சேர்க்கணும், அதில் நாம் பெரிய வெற்றி காணணும், அவங்க நம்மளை கூப்பிடாமல் இருந்தால் புதிய பார்ட்னர்ஷிப் காரன் நம்மகிட்ட வந்து சேர போகிறாங்க சுவாமி. வேலையில் நம்ம தனிப்பட்ட முறையில் ஏதோ இறங்கிட்டு இருக்கேன், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கேன் ஐயா, ஏதோ அப்படியே போயிட்டு இருக்கு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய அனுகூலம் என்று சொல்கிற மாதிரி இன்னொரு பார்ட்னர்ஷிப் கார் கிடைப்பாங்க. அதன் மூலியமாக இரட்டிப்பு வருமானத்தை பெறக்கூடிய காலம் இதோ அருகாமையிலே வந்துட்டு இருக்கு.
என்னன்னா உழைப்பு இந்த நேரத்தில் அதிகமாக தேவைப்படும் சாமி. இந்த 29 நாட்களும் கடின உழைப்பு இருக்கும். ஏன்னா சனியோட சேரக்கூடிய கிரகங்கள் என்னென்ன இருக்குதோ அந்த சனி என்பது கடின உழைப்பினை கொடுக்கறது, ஆன்மீக பற்று தழைக்கோத்துங்கிறது, அந்த மாதிரி ப்ரோக்ராம் கொடுக்குது. அதுவும் 10ஆம் இடத்திலே நம்மளுக்கு நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல இருப்பதால நல்ல தொழில், அதாவது நாம் இது வரைக்கும் எதுவும் ஒரு அடையாளம் பண்ண முடியல, எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் நான் யாருன்னு நினைக்கிற மாதிரி, இப்போ ஜோசிகார் நாங்கள் சொல்கிறோம்ல, ஜோசிகாரன்னு சொல்கிற மாதிரி நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 28 நாட்களுக்குள்ளே ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய காலம் வரப்போகுது சுவாமி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வீடு வீடு சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனை, நான் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படியே நிற்குதுன்னா இந்த முறை அதை எடுத்து தொடர்ச்சியாக இந்த 28 நாட்களுக்குள்ள திரும்பி ரினியூவல் பண்ணி அதை கட்டி முடிக்க போகுது. வண்டி வாகனத்தில் பழுதாகி போயிருந்ததுன்னா அந்த வண்டி வாகனத்தை சரி செய்கிற மாதிரி ரூபாலாம் வந்து அதை சரி செஞ்சு பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். புதிய வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்புகள் வரும். பெரிய கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கான அமைப்பு வரும். அதை சரி செய்யறதுக்கான அமைப்பு கிடைக்கும். ரொம்ப நாளாக நிப்பாட்டி வச்சிட்டு சுவாமி ஓரமாக நின்று கிடக்குது, நான் அதை யூஸ் பண்ணேன்னா இப்போ எடுத்து அதை சரி செய்து திருப்பி ஓட வைக்க போறீங்க. அதன் மூலியமாக வருமானத்தை அள்ளித்தரக்கூடிய காலமாக இந்த நேரம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுக்கு நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரும். சனியோட சேரும் பொழுதெல்லாம் அந்த புத்துணர்ச்சி தரும். இதுதான் மட்டும் இல்லை சுவாமி, பெரிய பெரிய கம்பெனி நின்று போயிருந்தா கூட அதில் ஃபெயிலியர் ஆகக்கூடிய பிரச்சனைகள்லாம் எல்லாமே ரிஷபராசிக்காரங்களை கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காங்க. முடியலை, எனக்கு வருமானம் இல்லை, பார்ட்னர்ஷிப்பார் கொடுத்த பொருள் அங்கே நின்று போச்சு, அதெல்லாம் வர முடியலன்னா இந்த 28 நாட்கள், சாரி 29 நாட்கள் உங்களுக்கு உன்னதமாக அமையப் போகிறது. கொடுக்கின்ற பணங்கள் அனைத்தும் திரும்பி ரெட்டிப்பாக வரும் சாமி. அந்த அளவுக்கு நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை பெறப்போது. தவறான விஷயங்கள் இது வரைக்கும் முன்னெடுத்து நடத்தியிருந்தா அவையெல்லாம் விட்டு விலக போகுது. விவசாயம் தழைத்தோங்கும், மழையும் சற்று அதிகமாக காணப்படும். விவசாயத்தை நீங்கள் செய்யக்கூடிய காலம் வந்துவிட்டது. தவறாக நினைக்காதீங்க. இந்த நேரத்தில் அதிகப்படியான தண்ணி வந்துச்சாலும் பிரச்சனை படாதீங்க, சரியாயிடும். ஓரளவுக்கு லிமிட்டாக தான் இருக்கும். வருகின்ற காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் தரப்போகுது. ரிஷபராசிக்கு 100க்கு 100 மார்க்குனா 100க்கு 500 மார்க்கு உங்களுக்கு தரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. இந்த கோச்சார ரீதியாக தான் நாங்கள் பலாபலன் கொடுக்க முடியும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனோட, ஏன்னா நம்ம ராசிநாதன் தான் சனியோட ஒரு வீட்டில் அமர்ந்தது, சனியோடவே தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் மூதாதையர் என்று சொல்லக்கூடிய குடும்ப உறவுகளும் குடும்ப சுப நிகழ்ச்சிகளும் நடந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. இது வரைக்கும் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படின்னு சொன்னா இனிமேல் குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமும் காணப்படும். பயப்படணும் அவசியம் இல்லை. ஆலயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஜீவன கர்மாவை கொடுப்பாரு. நாம என்னென்ன ஆலயங்களை சென்று நாம தரிசிக்கணும், இந்த காலத்தை வாய்ப்பினை பயன்படுத்திக்கணும். அந்த காலம் எல்லாம் இப்பொழுது உறுதியாகி விட்டுருதியா, பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியம் தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த முறை சுக்கிர பெயர்ச்சி உயர்ந்த நோக்கத்தோடு உங்களை வழிநடத்தி செல்ல போது நல்லதே நடக்க போகுது. செலவீனங்கள் சற்று அதிகரிக்கணும், இல்லைன்னே சொல்லலை. இந்த 29 நாட்கள் செலவுகளும் இருக்கும். ஆனா இது உன்னதமான செலவாக இருக்க போதையா, பயப்படணும் அவசியம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த யோக நரசிம்மரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.